ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் யோவான் முதலாவது அதிகாரத்திலே நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நாங்க பார்க்கிறோம். பிலிப்பு நாத்தான்வேலை அழைக்கிறார் இயேசுவின் இடத்துல. அவர் யாருன்னு சொல்லி அழைக்கிறார்? நியாயப்பிரமாணத்துல மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவர் நாங்க பார்த்திருக்கிறோம். அவர் நாசரேத் ஊரிலிருந்து வந்திருக்கிறார் என்று சொல்லி சொல்ல இந்த நாத்தான்வேல் அவரிடத்துல கேள்வியை எழுப்புகிறார். எப்படி நாசரேத் ஊரிலிருந்து நன்மை வருமா? அப்போ பிலிப்பு மறுபடியுமா சொல்ற, நீ வந்து பார். இன்றைக்கும் எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, எங்களிடத்திலிருந்து நன்மை ஒன்றும் இல்லை, எங்களுக்கு நன்மை இல்லை என்று ஏங்கி தவிக்கிறீங்களா? இயேசு உங்களோட வாழ்க்கையில வந்தா, இயேசு உங்களோட உள்ளத்தில வந்தா நன்மையே வராதுன்ற இடத்துல இருந்து நன்மை வரும். ஏனென்றால் நாசரேத் ஊரிலிருந்து எந்த ஒரு நன்மையும் வராது என்று அவர்களுடைய பழமொழி. ஆனா இயேசு வந்ததுனால இங்கே பிலிப்பு சொல்லுகிறார், வந்து பார். ஏ அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஆமென். இன்றைக்கும் இந்த நன்மைக்காக நாங்க ஓடுகிறோம், உழைக்கிறோம், பிரியாசப்படுகிறோம். நன்மை செய்வதற்காகவும் நன்மையை பெற்றுக் கொள்ளுவதற்காகவும் அநேக எங்களுடைய வாழ்க்கையில இழப்புகளை கூட சந்திக்கிறோம். உங்களுடைய சரீர இழப்புகள், பிரியாசங்கள், உங்களுடைய வேலை பளுக்கள் நிமித்தமா அநேகவற்றின் சக்தியை இழக்கிறோம். ஏன்? எங்களுக்கு நன்மை வர வேணும், இந்த குடும்பத்துக்கு நன்மை வரணும், இந்த பிள்ளைகளுக்கு நன்மை வர வேணும் என்பதற்காக நானும் நீங்களும் ஓடுகிறோம். இதற்காக அநேகர் தவறான முறையில கூட முயற்சி செய்கிறது உண்டு. அது நிமித்தம் உங்களுடைய குடும்பங்களுக்கும் உங்களுடைய வீடுகளுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் சாபம் உண்டாகும். தவறான பாதையில நன்மையை பெற்றுக்கொள்ள ஓடினோம் என்றார். ஏனென்றால் நாங்க பார்க்கிறோம், ஆபிரகாமுடைய மனைவி ரொம்பவும் அழகான ஸ்திரீ. அங்கே ராஜா கண்டா அது நிமித்தம் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்துருமோ உண்டு. ஆபிரகாம் சொன்னாரு, நீ உன்ன என்ற சகோதரன், அதாவது நான் உண்ட சகோதரன் என்று நீ சொல்ல வேணும் என்று சொல்லிட்டார். அது நிமித்தம் ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனம், ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதையால் பாதித்தார்.
ஆமென். அப்படியாய் தவறான முறையில நாங்க நன்மையை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்தா அது நிமித்தம் வாதையும் கஷ்டமும் துன்பமும் வேதனையும் இழப்புமாய் காணப்படுகிறது. இங்கே நாங்க பார்க்கிறோம், ஆதியாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்துல அங்கே ஆண்டவர் ஜாக்கோப்ப நீ போ, உன்னுடைய தேசத்துக்கு போன்னு சொல்லிட்டார், நான் உன்னோட கூட இருப்பேன். அப்போ அவன் தன்னுடைய மாமனார் நிமித்தம் அநேக ஏமாற்றங்களை அனுபவித்தவர். அவனுடைய சம்பளத்தை கூட அவனுக்கு சரியா கொடுக்கல. இப்படியாய் ஏமாற்றப்பட்டவன் அந்த மாம நிமித்தம் பொல்லாப்பை அனுபவித்தவன், தீமையை அனுபவித்தவன். அவன் ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ போ. ஆண்டவர் சொன்னாருண்டா நிச்சயமாகவே அது நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கும். அப்போ ஆண்டவர் அங்க போக சொல்லிட்டார். இந்த லாபான் வந்து பாக்குறாரு, யாக்கோபுடைய மாமன் தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய பேர பிள்ளைகள் எல்லாவற்றையும் கூட்டிட்டு ஜாக்கோபு போயிட்டாரு. அப்போ இவன் என்ன செய்யறான்? இவர்களை பார்க்கும்படியாய் நான் நினைக்கிறேன் பொல்லாப்பு செய்கிறதற்கு அவர்களை எப்படியாவது சிறப்பிடிச்சு கொண்டு வந்து அடிமை வேலை செய்ய வேணும் என்றதுக்காக அவன் போயிருக்கிறான். அங்கே அவன் ரா தங்கின வேளையில ஆண்டவர் சொற்பனத்தை கொடுக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் லாபானுக்கு சொற்பனத்திலே ஆறு கர்த்தர் பேசுகிறார், நீ யாக்கோப்போடே நன்மை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆமென். ஒருவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தார், ஒருவன் ஆண்டவருடைய வழிகளை பின்பற்றி நடந்தார், ஆண்டவர் காட்டுகிற வழியிலே போனால் ஆண்டவர் அவனுக்கு பாதுகாப்பாய் இருப்பார். ஒருவேளை எனக்கும் உங்களுக்கும் விரோதமாய் தீமை செய்கிறதற்காக எழும்பி வருகிறவர்களையே ஆண்டவர் எச்சரித்து அவற்றை நன்மைக்கு ஏதுவாய் மாற்ற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். ஆமென். அப்படியாய் நாங்க பார்க்கிறோம், ரெண்டு நாளாகமம் பதினாலாவது அதிகாரத்திலே ஆசா கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையானதையும் செய்தார். அது நிமித்தம் தேசம் அமெரிக்கையாய் இருந்தது. நானும் நீங்களும் ஆண்டவர் விரும்புகிறார் நன்மை செய்ய வேண்டும் என்று. அந்த நன்மையை நாங்க செய்ய முற்படுவோமானால் ஆண்டவருடைய பிரியம் என்னன்னு சொல்லி அறிந்து அநேகருக்கு நன்மைகளை செய்வோமானால் நம்முடைய வாழ்க்கையில அமைதி, சந்தோஷம், சமாதானம் எங்களுடைய வாழ்க்கையில மட்டுமல்ல, எங்களை சூழ்ந்திருக்கிற அனைவருடைய வாழ்க்கையிலையும் நன்மையும் சுகமும் சமாதானமும் உண்டாகும். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களோடு பேசி இருக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்ய அவர் வாஞ்சிக்கிறார். நீங்களும் நானும் அவரை தெய்வமாக கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டா அவர் உங்களோட வாழ்க்கையில வந்தா நன்மை நிச்சயம் நடக்கும். ஜெபிப்போமா?
இரக்கமுள்ள பிதாவே, அன்றைய நாளிலும் என்னிடத்துல ஒரு நன்மையும் இல்லை, எனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்று ஏங்கி தவிக்கின்ற இந்த உள்ளங்களை பாருங்கப்பா. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நன்மையினால நிறைத்து ஆண்டவரை அநேகருக்கு ஆசீர்வாதமாய், இவர்களுடைய சந்ததி ஆசீர்வாதமாய், இவர்களுடைய வாழ்வு ஒரு அமைதியான வாழ்வாய் வாழ இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு நன்மை செய்ய வாஞ்சியா இருக்கிறார். Rehaboth ministry சார்பாய் மறுபடியும் வாழ்த்தி வரவேற்கிறேன். எங்களுடைய ஜெபக்குழுவினுடைய ஊழியங்கள் திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும், சாரி திங்கள் புதன் வெள்ளி ஆறரைக்கும், செவ்வாய் வியாழன் ஞாயிறு ஒன்பது மணிக்கும் வைபர் மூலமாய் ஜெபம் நடைபெறும் என்பதை அறிய தருகிறோம். நீங்களும் பங்கு பெற்று தேவாசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் பெற்றுக்கொள்ள விரும்பினால் எங்களோடு தொடர்பு.